ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.2ல் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட நேரத்தை இரு முறைகளிலும் கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இரண்டு முறை நம்ம ஃபஸ்ட்டுக்கு பார்த்துருப்போம் எடுத்துக்காட்டு சம்மில். இதுக்கு ரெண்டு முறையில் நம்ம ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட்டு இது டைமிங் பாருங்கள். இது வந்து மணியை குறிக்கும், இது நிமிடத்தை குறிக்கும். அப்போ பாருங்க, 10:15. அப்போது 10:15 மணி. அப்போ இது எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு முறையில் எழுதும்போது கடந்துன்னு என்ற வார்த்தை பயன்படுத்தணும், ரெண்டாவதுக்கு இக்குன்னு பயன்படுத்தணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 10 மணி கடந்து 15 நிமிடங்கள். அப்போ இந்த மாதிரி எழுதணும். ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா இக்குன்னு பயன்படுத்தணும். அப்போது இங்கே 10 இருக்குதுங்களா, 1 கூட்டிக்கணும். அப்போது 11 மணிக்கு 60ல் 15 கழிச்சிங்கன்னா எவ்வளோ? 45ங்களா. அப்போது 11 மணிக்கு 45 நிமிடங்கள். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு இந்த மாதிரி எழுதணும். இது பாருங்கள், காலு இந்த மாதிரி 15 நிமிடம் வந்துச்சுன்னா காலு மணின்னு சொல்லுவாங்க. அதே 30 நிமிடம் வந்துச்சுன்னா அரை மணின்னு சொல்லுவாங்க. அப்போ 15 நிமிடம் வந்துச்சுன்னா கால் மணின்னு சொல்லுவாங்க, 30னா அரை மணி. இங்கே பாருங்கள், 10 மணி கடந்து 15 நிமிடங்கள் இந்த மாதிரி கூட எழுதலாம். அப்படி இல்லைன்னா 15 நிமிடம் கடந்து இங்கே 15 நிமிடத்துக்கு பதிலாக காலு மணி கூட எழுதலாம். புரிஞ்சுதுங்களா? ரெண்டு மாதிரி எழுதுனா கூட ஒரே ஆன்சர் தான், கரெக்டு தான். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி எழுதலாம். ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர். இப்போ ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைமிங் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? 7க்கு முன்னாடி இருக்குது, 6க்கு அப்புறம் இருக்குது. இது முக்கால் இருக்குங்களா? முக்கால்னா 9 இருக்குது. எத்தனை நிமிடம் வருது பாருங்கள். 5, 10, 5, 20, 25, 30, 35, 40, 45. அப்போது 6:45 மணி. அப்போது இது எப்படி ஃபஸ்ட்டு முறையில் எழுதலான்னா, 6 மணி கடந்து 45 நிமிடங்கள். ரெண்டாவது முறை எப்படி எழுதலாம்? இதுக்கு இங்கே 6 இருக்கிறதுனால 7 மணிக்கு 60ல் 45 கழிச்சிங்கன்னா 15ங்களா? அப்போது 15 நிமிடங்கள்.
அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். இதுக்கு என்ன டைமிங் வரும்? இது 4 ஆண்டு இருக்குது, இது 2 ஆண்டு இருக்குது. அப்போது இது 10 நிமிடம், 5 10 நிமிடம், 4 10. அப்போது 4:10 மணி. அப்போ இது ஃபஸ்ட் முறையில் எப்படி எழுதலாம்? 4 மணி கடந்து 10 நிமிடங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது முறை இங்கே 4 இருக்கிறதுனால 5ன்னு எழுதிக்கோங்க. 5 மணிக்கு 60ல் 10 போச்சுன்னா எவ்வளோ? 50ங்களா? அப்போது 50 நிமிடங்கள். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள். இங்கே கரெக்டாக 3க்கு நடுவில் 4க்கு 3க்கும் 4க்கும் நடுவில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்குது. அப்போ இது எத்தனை நிமிடம்னா 30 நிமிடம். 5 10 15 20 25 30 நிமிடமா? அப்போது 3:30 மணி. அப்போ இது ஃபஸ்ட்டு முறையில் எப்படி எழுதணும்னா 3 மணி கடந்து
अच्छा
30 நிமிடங்கள்.
तो कारण डेकची लेखना।
ரெண்டாவது பாருங்க, இங்கே 3 இருக்கிறதுனால 4 எழுதிக்கோங்க. 4 மணி, 4 மணிக்கு 60ல் 30 போச்சுன்னா எவ்வளோ? 30ங்களா? அப்போ 30 நிமிடங்கள். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது 9க்கு கொஞ்சம் மேலே இருக்குது, 10க்கு உள்ளே இருக்குது. அப்போது இது 8 இருக்குது. அப்போது இது எத்தனை நிமிடம்னு நம்ம பார்க்கணும். 5 10 5 20 25 30 35 40ங்களா? அப்போ 40. அப்போது 9:40 மணி. அப்போ ஃபஸ்ட்டு எப்படி எழுதலாம்? 9 மணிக்கு 9 மணி கடந்து 40 நிமிடங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், இங்கே 9 இருக்காங்க, 10 10 மணிக்கு 60ல் 40 போச்சுன்னா எவ்வளோ? 20ங்களா? 20 நிமிடங்கள்.
அப்போ பாருங்கள், இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு முறைனா அது எடுத்து அப்படியே எழுதணும், கடந்து என்ற சொல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டாவதாக எழுதும்போது இங்கே எந்த நம்பர் குத்தா கூட அது கூட 1 கூட்டிங்கன்னா இந்த மணிக்குன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் இங்கே வர நிமிடத்தை 60ஆல் கழித்து என்ன மீதி வருமோ அந்த நிமிடம் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் ஆன்சர். எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் பொறுத்துகன்னு கேட்டுக்கிறாங்க. இங்கே டைமிங் கொடுத்துக்கிறாங்க, இந்த சைடு அதுக்கு டைமிங்க்கு சமமாக கொடுத்துக்கிறாங்க. இப்போ ரெண்டு முறையில் கொடுத்துருப்பாங்க, கடந்துன்னு கொடுத்துக்கிறாங்க, மணிக்குன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு எது கரெக்டாக வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ ரெண்டு முறையில் நம்ம போட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த கொஷின் பாருங்கள், 9:55. அப்போது இது 9 மணி கடந்து 55. அப்போ இங்கே 9 மணி எங்கன்னா கொடுத்துக்கிறாங்களா? கொடுக்கல. அப்போனா இது ஃபஸ்ட்டு முறையில் கொடுக்கல, இதுக்கு ஆன்சர். இதுக்கு ரெண்டாவது முறையில் கொடுத்துருப்பாங்க. அப்போது 9னா இது கூட 1 கூட்டிக்கினீங்கன்னா 10 வரும். இது 60ல் 55 கழிச்சிங்கன்னா 5. அப்போது 10 மணிக்கு 5 நிமிடங்கள். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், 10 மணிக்கு 50 நிமிடங்கள். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 11:50. அப்போது இது 11, ஃபஸ்ட்டு முறையில் பார்த்தீங்கன்னா 11 மணி கடந்து 50 நிமிடம். அப்போ அது பாருங்கள், இங்கே குத்துக்கிறாங்களா, 11 மணி எங்கேயும் கொடுக்கல, அதனால ரெண்டாவது முறையில் கொடுத்துருப்பான். அப்போ இங்கே 11 இருக்கிறது பார்த்தீங்கன்னா 12 மாறிடும். 60ல் 50 போச்சுன்னா 10ங்களா? அப்போது 12 மணிக்கு 10 நிமிடங்கள்னு வரும் ரெண்டாவது முறை. அப்போ எங்கே இருக்குது பாருங்கள், 12 மணிக்கு 10 நிமிடங்கள் இங்கே இருக்குதுங்களா? அப்போ சரியான விடை ரெண்டாவதுக்கு இதுதான். அப்போது ரெண்டாவதுக்கு இது ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், 4:15ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு முறை பார்த்தீங்கன்னா 4 மணி கடந்து 15 நிமிடம்னு வரும். அப்போ இங்கே எங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குதுங்களா, 4 மணி கடந்து 15 நிமிடம். அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். அப்போது மூணாவதுக்கு இது. அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், 7:45ன்னு கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முறையில் பார்த்தீங்கன்னா 7 மணி கடந்து 45 நிமிடங்கள்னு வரும். அது பாருங்கள், இங்கே எங்கேயும் கொடுக்கல, அதனால ரெண்டாவது முறையில் இது பார்க்கலாம். 7னா 8 ஆகிடுமா? 8 60ல் 45 போச்சுன்னா 15. அப்போது 8 மணிக்கு 15 நிமிடங்கள். அப்போ பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க 8 மணிக்கு 15 நிமிடங்கள். அப்போ நாலாவதுக்கு இதுதான் கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 2:20ன்னு கொடுத்துக்கிறான். அப்போ ஃபஸ்ட்டு முறை பார்த்தீங்கன்னா 2 மணி கடந்து 20 நிமிடங்கள்னு வரும். அப்போ இங்கே லாஸ்ட்டில் கொடுத்துக்கிறாங்க பாருங்க, 2 மணி கடந்து 20 நிமிடம். அப்போ அஞ்சாவதுக்கு இதுதான் ஆன்சர். அப்போது லாஸ்ட்டாக அப்போது நீங்கள் ஆன்சர் எழுதணுன்னா இது எழுதிட்டு அதுக்கு நேராக இந்த ஆன்சர் எழுதணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது எழுதிட்டு இது நேராக இது எழுதணும். அப்போ பாருங்கள், ஆன்சர் பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு 9:55, இதுதானே நாலாவது தான், இதுதானே கரெக்டான ஆன்சர். அப்போது இது எடுத்து அப்படியே எழுதுங்க. 10 மணிக்கு 5 நிமிடங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் 11:50ங்களா? அப்போது 11:50. இதுக்கு எது கரெக்டான ஆன்சர் இதுங்களா? அப்போது இது எடுத்து அப்படியே எழுதுங்க. 12 மணிக்கு 10 நிமிடங்கள். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், 4:15. இது எப்படியே எடுத்து எழுதுங்க, 4:15. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுங்களா? அப்போது 4 மணி கடந்து 15 நிமிடங்கள். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், 7:45. அப்போ இது கரெக்டான ஆன்சர் எது? இதுதானே, 8 மணிக்கு 15 நிமிடங்கள். அப்போ இது எழுதணும், 8 மணிக்கு 15 நிமிடங்கள். அதுக்கப்புறம் அஞ்சாவது முறை பாருங்கள், அஞ்சாவது கொஷின் 2:20. இது கரெக்டான ஆன்சர் எது? இதுங்க மேலே இருக்குதுங்களா? அப்போது 2 மணி கடந்து 20 நிமிடங்கள். புரிஞ்சுதுங்களா? இதுதான் இதுக்கு ஆன்சர். அவ்வளோதான்.